ஒண்ணு ஒண்ணுக்கு ஒரு குழு அதுக்கு ஒரு குழு ஒருத்தர் தலைவரா போட்டு ஒரு குழு முப்பத்தி ரெண்டு குழுவை இதுவரை ஏதாவது ஏங்கி இருக்கா சொல்ல செய்யறேன்னு சொல்லணும் ஒரு விசாரணைங்கிறது இருக்குதுல ஒரு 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 நிகழ்வு ஒரு சம்பவம் நடந்திருக்கு என்ன நடந்திருக்கு தெரியலன்னா தானே விசாரிக்கணும் அதுக்கப்புறம் விசாரணைங்கிறது யாரையமாத்த நீங்களே இது என்னைக்கு செயல்படும் ஒவ்வொரு இடத்துலயும் ஒரு குழு ஏதாவது ஒரு குழு போட்டோம் ஏதாவது ரொம்ப பேசுறீங்கன்னா இப்ப இஸ்லாமிய சிறை எதிரில் விடுதலை ஆதிநாராயண் தலைமையில் ஒரு குழு எங்க அந்த குழு என்ன பண்ணுங்க தங்கச்சி ஸ்ரீமதி இறந்தால அது கொலைங்கிறீங்க நாங்க த தற்கொலைங்கிறீங்க நாங்க கொலைங்கிறோம் அதுக்கு விசாரிக்கிறீங்க ஆப்பிரிக்க நாடு முழுக்க சுத்தறல இல்ல ஒரு ரெண்டு கிராமம் தானே ஒரு கிராமம் தானே அதுல சுற்றுறதுக்கு ரெண்டு நீதிபதி அப்புறம் ஒரு சீதியை எல்லாம் போட்டீங்க எரியுது இது இது வந்து இந்த மாதிரி இந்த நூற்றாண்டுல வந்து இன்னும் வந்து சாதி பெருமைக்கு கொலை பண்ணிக்கிட்டு இருக்கிறது நல்லா வருது அது யாரும் ஊரே யாவரும் கேள்வி சொல்லி கொடுத்தவன் உறப்புக்கும் எல்லா உயிருக்கும் கற்பிச்சவன் உலகத்துக்கு சொன்னவன் மண்ணில நூறு கேடு கிட்ட சாதிக்கு வெட்டிக்கிட்டு நாங்க என்ன சொல்றோம் சாதிக்காக கொலை சொல்ல சாதியை கொலை செஞ்சிருன்றோம் அது வந்து அதுக்கு ஒரு குழு விசாரிச்சு சொல்லுவோம்னா அது என்னைக்கு சொல்லும் நாலு மாசத்துல தேர்தல் அதுக்கு ஒரு குழு போட்டிருக்கோம் அது முடிவுன்னு சொல்லிட்டு போறது அதுக்கு தானே கிட்டவாங்க ஆந்திர காட்டிலுள்ள இருபது பேர் நம்மள இதே சந்தர்ப்பம் எடுத்துட்டாரு காரணம் நாங்க வந்து வறுமையின் காரணமா அது செம்மரக்கட்டையை வெட்ட வந்தோம் நாங்க வெட்டும் போது சான்றுகளோட பிடிக்கல அதுக்கு வந்து எந்த எந்தனாலும் ஒரு பன்னாட்டு பயங்கரவாதிகளோ அல்ல நாங்க பக்கத்துல இருக்க ஒரு மாநில மக்கள் தான் மனச்சான்றோடு எல்லாரும் பாரு எங்களை கைது பண்ணி சிறை பண்ணலாம் நாங்க வழக்காடி உயிரோட வெளியில வரலாம் ஆனா எதுக்காக சுட்டு அப்படியே உடல் அப்படி போட்டு உடையெல்லாம் எல்லாம் கலக்கிட்டு விறகு கட்டையிலேயே ஒரு எண்ணெய் எங்க காலயே ஒரு எண்ணெய் போட்டு மரக்கட்டையும் தமிழன் உயிரும் ஒண்ணுன்னா ஒரு மரக்கட்டையும் மனித உயிரும் ஒன்னான்னு இந்த நாட்டுல யாராவது ஒரு தங்க அந்த செத்த குடும்பத்துக்கு இந்த நாடு கொடுத்த காசு உள்ளது வசிக்காதானே பிழைக்க போனேன் சரி அப்படியே போனாலும் அவனுக்கு சரி வெட்ட வந்த கூலி என் மாநிலத்துல இருந்தான் வெட்டி எத்தனை முதலாளி எங்கடா இருந்தான்னு கேட்டிருக்கணுமா இல்லையா அதன் மேல ஏன் நீ வளர்க்க போடல அவனே தான் கைது என்ன இருபது பேரை சுட்டு நாதியற்ற பய மக்களை போட்டு தமிழன் திருட்டு பையன்னு பட்டம் கட்டி கள்ளச்சாராயம் கொடுப்படுத்து போய் நீ குடிச்சு செத்தது அவன் நடிக்கிற ஒரு தின பாக்க வந்து செத்தது இது என்ன நாட்டின் சுதந்திர தின போராட்ட கொண்டாடும் போது கூட்டம் சத்து நீ வந்து அதெல்லாம் தேவையற்று செத்தது அதுக்கு எல்லா இது வருது நாங்க நீங்க சர தூத்துக்குடியில ஒரு ஸ்டெர்லைட் ஆலைங்கிறது என் நிலத்தை வளத்தை கெடுக்குது நச்சால அதை எடுத்து நாங்க போராடுறோம் என் நீர் கட்டி வர மஞ்சளா வருது சமைச்சா மஞ்சள்ல குடிச்ச ஒரு மாதிரி வருது எலுமிச்சோர் மாதிரி வரும் சாப்பிட முடியாது குச்சு வருது இருமல் வருது தோல்மை வருது நுரையீரல் தொற்று வருதுன்னு போராடுனா மக்கள் போராட்டம் அதையே சுட்டுக் கொண்டு அதுக்கு யாராவது போய் பார்த்தாங்களா அதுக்கு அந்த குடும்பத்துக்கு ஏதாவது நிதி கொடுத்தாங்களா கோல் இப்போ இந்த கடலூர் நம்ம முதல்ல விருத்தாச்சலம் பக்கம் மின்சார மின்னல் மின்னல் தாக்கி இடி இடி விழுந்து அஞ்சு பேர் வயக்காட்டுல வேலை செஞ்சு நம்ம பெண் குழந்தை இறந்து வருஷம் அந்த குடும்பத்துல குழந்தைன்னா தாயிருந்திருப்பான் அண்ணன்னா தங்கச்சி அக்கா தங்கை தங்கச்சியா இப்படி இருக்கும்போது அந்த குடும்பத்துக்கு யாராவது போய் பார்த்து ஒரு பத்து லட்சம் பதினஞ்சு லட்சம் அப்படி யாராவது பொறுத்து உழவு இருக்காப்ப எப்படி யாரு இதே மாதிரிதான விண்வெளியில வெத்த காட்டுறது கண்ணை கடற்கரையில பதினஞ்சு பேர் செத்தான் பதினஞ்சு லட்சம் பேர் கூடி பதினைஞ்சு பேர் அதுக்கெல்லாம் ஒரு வருத்தம் ஜெயில ஒருத்தரும் பாக்குற ஒரு ரூபா கூட காசு கொடுக்க நாட்டை பாதுகாக்கிற பாதுகாப்பு படையில இருந்து எல்லையில நின்று சண்டை போட்டு செத்து வர்றேன்ல வீரனுக்கு அவங்களை எல்லாரும் போய் பார்த்தது உண்டா அந்த வீரனுக்கு வணக்கம் செலுத்துனதும் உண்டா அதுக்கு ஏதாவது பத்து லட்சம் பதினஞ்சு லட்சம் பணம் கொடுத்தது எதை நோக்கி இந்த நாட்டை நீங்க நகர்த்து உங்களுக்கே தெரியுது நம்ம போடுவோம் நமக்கு வாக்கியரிசியப்படுவாங்க அதுல நம்ம சட்டமன்ற ஆளுநர் இதா இருக்கா ஏன்னா இதா இருக்கிறாரு அந்த மசோதா வந்து சில கருத்துக்கள் சொல்லிருக்காங்க அந்த கருத்துக்களை வந்து

எல்லாரும் சேர்ந்து நம்ம ஒரு சட்டத்தை ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றி வரவே அனுப்பணும்னா அவர் கையெழுத்து போட்டதும் ஜெல்லும்னா இது மக்களாட்சி ஜனநாயகம்னு சொல்லி எங்களை நம்ப சொன்னா இது நீங்கதான் எல்லாரும் சொல்றோம் இத்தனை கோடி மக்களால் தேர்வு செய்யப்பட்ட முதல்வருக்கு இல்லாத அதிகாரம் ஒரு நியமன உறுப்பினர் எப்படி வருது இது எப்படி மக்களாட்சின்னு எங்களை ஏற்க சொல்லு இப்படிதான் ஒண்ணு ஒண்ணு அப்படியே அப்படி எப்படி கடப்புல கிடையாது அவர் சொல்றதை நம்ம கேட்கலன்னா இது நம்ம சொல்றது அவங்க கேட்கலாம் இப்படிதான் இந்த பிரச்சனை புதுச்சேரியில ஒரு நலத்துக்கிட்டதையும் நிறைவேற்ற விடலங்களா கிரண்பேயு உங்களுக்கு தெரியும் எப்ப நீங்க ஆளலையோ அங்க போய் இருந்து அந்த மாநிலத்துல என்ன நடக்கு எங்க பார்த்தாலும் இவங்களா ஒரு ஆய்வு செய்கிறேன்னு போறது இவங்களா ஒரு இடத்துக்கு போறது எல்லாத்தையும் இது இது ஒரு கொடுமை தான் அது கொஞ்ச நாளுக்கு சரி சரி பண்ணுவோம்